Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு சின்ன கிச்சன் டூர் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்துட்டு யாரோட கிச்சன்னா என்னோடய தங்கச்சியோட கிச்சன். குட்டி கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரர் ஆனோடனே லெஃப்ட் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே உப்பு டப்பா. இந்த டப்பாவில் வந்துட்டு மளிகை ஜாமான் அதெல்லாம் உடச்சது பாக்கெட்டெல்லாம் மிச்சம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நெய் டப்பா, எண்ணெய் டப்பா. அதுக்கு சைடில் வந்துட்டு அந்த ஓரத்தில் ஆப்பச்சட்டி, இரும்பில் செஞ்ச ஆப்பச்சட்டி. அதுக்கப்புறமா பாத்திரங்கள் ஒரு சோப்பு டப்பா. இவ்வளோ தான் இந்த இடத்துல வந்துட்டு இருக்குது. இந்த கேஸ் ஸ்டவ் வந்து பட்டர்ஃப்ளையில் வாங்கியிருக்காங்க. இது வந்துட்டு வாங்கி ஒரு ரெண்டு வருஷம்தான் ஆகுது. ஃப்ளிப்கார்ட்டில் வந்துட்டு ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தாங்க. இது ஏன்னு தெரில, இந்த மாதிரி வந்துட்டு கீழே உள்ளதெல்லாம் துருப்பிடிச்சி பாதி அடுப்பே வந்துட்டு காணாமல் போயிடுச்சு. இது வந்துட்டு ஒரிஜினல் அடுப்பா இல்லை யாரும் ஃப்ராட் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. டம்ளரை போட்டு மேனேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்துட்டு நான்ஸ்டிக் தவா, சாப்பிங் போர்டு, அதுக்கப்புறமா இரும்பு தோசைக்கல் இருக்குது. இந்த ஜன்னலில் லைட்ரு, அதுக்கப்புறம் குக்கர் விசிலு, கத்தி எல்லாமே வந்துட்டு ஜன்னலில் வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே வந்துட்டு சிங்க் ஏரியா. சிங்க் எவ்வளோ நீட்டாக பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா பக்கத்தில் இந்த மாதிரி தண்ணி மெத்தி ஊற்றுறதுக்காக ஒரு கப்பு வந்துட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு பைப் கனெக்ஷன் இல்லை. ஸோ டப்பில் தான் வந்துட்டு தண்ணி வச்சுட்டு பாத்திரம் கழுவணும். அதனால் வந்துட்டு தங்கச்சி இந்த மாதிரி கப்பு வச்சுருக்கு. எப்போவுமே வந்துட்டு தண்ணி இந்த டப்பில் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு கரண்டி ஹோல்டர் ஒன்று இருக்குது. இது வந்து பழசு, இந்த வீட்டிலே இருந்தது. இதில் கரண்டி, கேஸ் கட்டு எல்லாமே வந்துட்டு போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு மிக்ஸி, தங்கச்சியோட மிக்ஸி. இங்கே வந்து வயர் கனெக்ஷன் கிடையாது. ஆனால் இங்கே வச்சுட்டு அரைக்கும் போது எடுத்து வேறு இடத்துல வச்சு அரைச்சிட்டு திரும்ப தூக்கி இந்த இடத்துல வச்சுருவாங்க. இந்த மாதிரி மிக்சியில் கிடைக்கிற கவரையே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது கீழே வந்துட்டு ஒரு முக்காலி போட்டு வந்துட்டு வச்சுருக்காங்க. இவ்வளோ தான் இந்த குட்டி ஷெல்ஃபில் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறமா இதுதான் இந்த கிச்சனோட பெரிய ஏரியா. ஒரு நாலஞ்சு ஷெல்ஃப் இருக்கும், நாலு ஷெல்ஃப் இருக்கும். மேலே வந்துட்டு ரேராக யூஸ் பண்ணுற பாத்திரம், அதுக்கப்புறம் அடிக்கடி யூஸ் பண்ணுற பாத்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு மளிகை ஜாமான் இருக்குது. என் வீட்லேயும் சரி, என் தங்கச்சி வீட்லேயும் சரி மளிகை சாமான்லாம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே கடை வச்சுருக்கோம். இது வந்துட்டு இந்த மிக்சி கூடவே வந்து மிக்சி ஜார்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு படி, அரிசி அளக்கிற படி, இதெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு சின்ன ட்ரேயில் இருக்குது. அதுக்கப்புறமா ரெகுலராக யூஸ் பண்ணுற சொம்பு, டம்ளரு, ஃப்ளாஸ்க் இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. அரிசி மாவு வைக்கிற வாளி ஒன்று. இதுக்கு மேலே வந்துட்டு காய்கறி, இந்த தேங்காய் இதெல்லாம் வந்துட்டு போட்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு தண்ணி ட்ரம் இருக்குது. ட்ரம்முக்கு மேலே இது வந்துட்டு கிரேப்ஸ், முந்திரி வந்துட்டு வச்சுருக்கு. அதுக்கப்புறமா இன்றைக்கி வச்ச குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கு.
இது வந்துட்டு சும்மா வெறும் பாத்திரம் தான். அதுக்கப்புறம் ஒரு அண்டாவில் வந்துட்டு தண்ணி இருக்குது. அதுக்கு மேலே சாப்பாடு வைக்கிற குக்கர் இருக்குது. இங்கே வந்துட்டு ஒரு அரிசி டப்பு. அந்த டப்புக்கு மேலே வந்துட்டு தங்கச்சி இந்த மிளகா வத்தல் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்துட்டு பாக்கெட்டோடு வாங்கியிருப்போம் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்துட்டு அப்படியே கட்டி கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா சிங்க்கு கீழே ஒரு டஸ்ட்பின் வந்து வச்சுருக்கு. டஸ்ட்பினில் எப்போவுமே இந்த கவர் போட்டு தான் தூக்கி போடுற மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சிலிண்டர், ஏன்னா சிலிண்டர் வந்து அடுப்படியில் போகல, ஸ்லாப் வந்து சின்னதாக இருக்குது. இங்கே வந்துட்டு ஒரு த்ரீ டயர் ரேக் வச்சுட்டு இதில் அருவாமனை, சப்பாத்தி கட்டை, தேங்காய் துருவி எல்லாமே இருக்குது. அதுக்கடுத்து அரிசி, இது கோதுமை மாவு இருக்குது. இந்த பக்கமாக உடச்ச ஒரு உண்டியல் இருக்குது. இவ்வளோ தான் என் தங்கச்சியோட கிச்சன். எது எப்படி இருந்தாலும், குட்டி கிச்சனாக இருந்தாலும் பெரிய கிச்சனாக இருந்தாலும் என் தங்கச்சி எப்போவுமே வந்துட்டு நீட்டாக வச்சுருக்கும். ஆல்ரெடி என் தங்கச்சி வந்துட்டு போடியில் இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்க பெரிய கிச்சனோட கிச்சன் டூரும் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதை வந்துட்டு நான் சொல்ல மறந்துட்டேன் இல்லையா, இது வந்துட்டு ஒரு பிளேட் ஸ்டாண்டு தான். பிளேட்டு, அதுக்கப்புறம் கரண்டி, இந்த மாதிரி கிரேட்டரு, மெஷரிங் கப்பு எல்லாமே வந்துட்டு இந்த ஒரே இதுலேயே வந்துட்டு ஹேங் பண்ணியிருக்கும். இது வந்து இட்லி சுடுற வந்து துணி. அதுக்கப்புறமா சுக்கு காப்பி பொடி வந்துட்டு ஒரு சரம் தொங்குது. ஸோ இவ்வளோ தான் என் தங்கச்சியோட வீடு. எப்போவுமே என் தங்கச்சி நீ வீடை நீட்டாக வச்சுருக்கும். என் தங்கச்சியை சொல்லி சொல்லியே என் மாமியார் என்னை திட்டுவாங்க, வீடை நீட்டாக வச்சுக்கோ அந்த பிள்ளை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ நீட்டாக வச்சுருக்கோம். நம்ம வீடு எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நாம் எப்படி வச்சுக்கிறோன்றதை பொறுத்து தான் அதோட அழகே வந்துட்டு இருக்குது. என்னோடய தங்கச்சி வீட்டில் இருக்க இந்த குட்டி கிச்சன் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட நம்ம சேனல் Theni's flavour dot காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.